ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பராக ஹெல்த்தியான ஒரு அடை தாங்க செஞ்சுருக்கேன். எப்போவுமே நம்ம மாவு அரைச்சி தானேங்க அடை செய்வோம். இன்றைக்கி எந்த மாவும் செய்யாமல் இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு அடை தாங்க இது. அதுவும் நான் சுரக்காயிலே பண்ணியிருக்கேன். ஆனால் பார்த்தவங்களுக்கு அப்படி கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு அடை தாங்க. நீங்களும் இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு பண்ணக்கூடிய ஒரு அடை தான். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு சுரக்காய் எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி தோல் சீவி எடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் கேரட், பீட்ரூட், உருளைக்கிழங்கு இந்த மாதிரிலாம் கூட நீங்கள் சே சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வெறும் சுரக்காயில் மட்டும்தான் செஞ்சுருக்கேன். இதை வந்து இப்படியே சொ துருவி எடுத்துக்கோங்க. துருனதுக்கப்புறம் இதுக்கு மேலே என்னெல்லாம் சேர்க்கலான்னு பார்த்துக்கலாம். கொஞ்சம் புளிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எக்ஸ்ட்ரா தண்ணி வந்துடும். அரை கப்பு ரவை எடுத்துக்கோங்க. மூணு பச்சை மிளகா பொடிசாக நறுக்குனது போட்டுக்கோங்க. ரெண்டு வெங்காயம் பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதிலே சேர்த்துக்கோங்க. கை நிறைய கொத்தமல்லியும் போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து எள்ளு நல்லா வறுத்து பொடியாக்கி வச்சுருக்கேன், அது டேஸ்ட்டுக்கு அதையும் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக கொஞ்சம் இஞ்சியும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டிருக்கேங்க. அதையும் துருவி போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இல்லை அரிசி மாவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வீட்டிலே மாவு இருந்ததுன்னா அப்போ நீங்கள் இதெல்லாம் அதிலே நீங்கள் போட்டு கூட நீங்கள் செஞ்சு கொடுத்துக்கலாங்க. இட்லி மாவு இருந்தால். அதெல்லாம் இல்லாமல் இது ஃப்ரெஷ்ஷாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு அடை தாங்க இது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு குழி பணியாரம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் உருட்டி உருட்டி பால் மாரி கூட குழி பணியாரத்தில் நீங்கள் ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இன்றைக்கி நான் அடை மாதிரி செய்கிறேன்னாக்கா நான் கல்லுலேயே உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஒரு தோசைக்கல் போட்டுக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சோண்டு கடுகு, எள், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாமே கொஞ்சம் பொரிஞ்சு வரும்போது அப்படியே ஒரு பெரிய உருண்டையாக எடுத்து அந்த கல்லுலே போட்டு கொஞ்சம் இப்படி தட்டி தட்டி கொடுங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வைங்க. இல்லைன்னா எண்ணெய் சூடாக இருக்கிறதுக்கு உங்கள் கையில் தெரிச்சிருங்க. இந்த மாதிரி கனமாக நீங்கள் இப்படி தட்டி கொடுத்துட்டு ஒரு மூடி வச்சு வேக விடுங்க. நல்லா கொஞ்சம் வெந்து வரும்போது கீழே கொஞ்சம் மொறு மொறுனும் நடுப்பகுதியில் கொஞ்சம் சாஃப்டாகவும் சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆனதும் அப்படியே திருப்பி போடுங்க. இந்த மாதிரி நான் ஏன் கடுகு அந்த எள்ளு போட்டிருக்கேன்னா ஒரு தாளிப்பு வாசனை வரும் இல்லையா, அந்த தாளிப்பு வாசனை சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு வருங்க. சைடிஷ் சட்னி வேணும், துவையல் வேணும் அப்படிலாம் எதுவுமே வேண்டாம். இந்த ஒன்று ரெண்டு சாப்பிட்டு போனாலே வயிறு ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் வயிறு நிறைஞ்சால. இவ்வளோ ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் நீங்கள் டக்குன்னு உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. Thank you, bye bye.